ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திருப்பாவை.
திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழின் பாடல் விளக்கத்தை பார்க்கலாமா? எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்துள்ளோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வமும் தருவாயாக. அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவலயம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம். இந்த பாடலில் உள்ள கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது. இப்பொழுது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்கள் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும். இன்று அக்கார அடிசல் எனப்படும் உணவு பிரசித்தம். சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது. விரதத்தின் ஆரம்பத்தில் நெய், பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குலப் பெண்கள் இப்பொழுது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள். பால் சோறு என்பது பாற்கடலையும் குறிக்கும். கண்ணா, உன் தரிசனம் கிடைத்து விட்டது. நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பாற்கடலில் இருந்தது போல உணர்கிறோம். இதுவே நித்திய சுகம். இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என்று வேண்டுகிறார்கள் ஆயர்குலப் பாவைகள்.